ஜனநாயகன் விவகாரத்தில் அரசியல் போர். மத்திய அரசை சாடும் காங்கிரஸ். நடிகர் Vijay யின் ஜனநாயகன் திரைப்படம் வெளியாவதில் ஏற்பட்டுள்ள சிக்கல் தற்போது தமிழக அரசியலில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. தணிக்கை வாரியத்தை மத்திய அரசு ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்துவதாக காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ள நிலையில் இது குறித்த விரிவான தகவல்கள் இதோ. ஆம், ஜனநாயகன் படத்தின் ரிலீஸ் ஒத்திவைக்கப்பட்ட விவகாரம் டெல்லி வரை எதிரொலிக்க தொடங்கியுள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள அகில இந்திய காங்கிரஸ் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி, தமிழ் மக்களின் கலாச்சாரத்தையும் பெருமையையும் நசுக்க வேண்டாம் என 9 ஆண்டுகளுக்கு முன்பே RahulGandhi யை பிரதமர் மோடியை எச்சரித்தார். ஆனால் இப்போது வேண்டுமென்றே ஜனநாயகன் படத்திற்கு சான்றிதழ் வழங்காமல் தடுத்து பிரதமர் மோடி மீண்டும் தமிழ் மக்களை அவமதித்துள்ளார் என சாடியுள்ளார். முன்பு மெர்சல் படத்திற்கு GST விவகாரத்தில் முட்டுக்கட்டை போட்டதையும் அவர் இதோடு ஒப்பிட்டு பேசியுள்ளார். கரூர் MP Jothimani இது குறித்து மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளாரே, அது பற்றி சொல்லுங்கள். நிச்சயமாக கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அமலாக்கத்துறை மற்றும் CBI போல தணிக்கை வாரியமும் மோடி அரசின் அரசியல் கருவியாக மாறிவிட்டது என குற்றம் சாட்டியுள்ளார். முன்னாள் தணிக்கை வாரிய உறுப்பினராக தான் பணியாற்றிய அனுபவத்தை குறிப்பிட்ட அவர், இந்த தொழில்நுட்ப காலத்தில் சென்சார் போர்டு என்பது ஒரு காலாவதியான அமைப்பு. ஒரு படத்தை ஏற்பதும் நிராகரிப்பதும் மக்கள் கையில்தான் இருக்க வேண்டும். சமூக வலைதளங்களில் நடக்கும் வன்முறைகளை கண்டுகொள்ளாத இந்த தணிக்கை வாரியத்தையே கலைக்க வேண்டும் என ஆவேசமாக தெரிவித்துள்ளார். எது எப்படியோ ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆவதில் ஏற்பட்டுள்ள சிக்கல் இப்போது தமிழகத்தின் மிகப்பெரிய அரசியல் விவாதமாக மாறியுள்ளது. தகவல்களுக்கு நன்றி. ஜனநாயகன் படத்திற்கான சென்சார் விவகாரம் ஒரு சட்டப் போராட்டமாக மட்டுமில்லாமல் ஒரு அரசியல் போராகவும் உருவெடுத்துள்ளது.